கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
24வது அத்தியாயம். மதீனா பெற்ற மகத்துவம். சாலை ஆடைக்கு ஜரிகை கட்டியது போல் மக்கள் அனைவரும் அண்ணலை வரவேற்க ஆவலின் வாயிலில் அமர்ந்திருந்தனர். அண்ணலை காண அலைமோதிய மக்கள் வெள்ளம் இதோ இறைத்தூதர், இதோ இறைத்தூதர் மகிழ்ச்சியின் உச்சத்தில் மிதந்தது யத்ரிப். அண்ணலின் வருகையால் யத்ரிப் நகரம் மதீனத்துன் நபி எனும் நாமத்தை சூடிக்கொண்டது. நபியின் நகரம். மதீனத்து மக்களின் நிறைவான வரவேற்பில் அண்ணல் உள்ளம் குளிர்ந்தது. வீதியின் மடியில் நின்ற மக்கள் எம் இல்லம் வருக, எம் இல்லம் வருக என அண்ணலிடம் அன்பு மழை பொழிந்தனர். அண்ணலோ, என் விருப்பு ஏதுமில்லை, இறை ஆணைப்படியே என் பணி தொடரும். இந்த ஒட்டகம் எவர் வீட்டில் நிற்கிறதோ அங்கு என் தங்குமிடம் அமையும். ஒட்டகம் நின்ற இடம் அனாதை சிறுவர்களின் பட்டா நிலமாய் இருந்தது. அவர்கள் தங்கள் இடத்தை அண்ணலுக்கு அன்பளிப்பு செய்ய ஆவலுடன் இருந்தனர். ஆனால் அண்ணல் அவர்களோ அதற்குரிய விலை கொடுத்தே உரிமையாக்கி கொண்டார்கள். இந்நாளே ஹிஜ்ரி ஆண்டின் வித்தானது. அண்ணலின் பாதம் தம்மேல் அடிக்கடி படுவதால் மதினத்து மண் கூட மகிழ்ச்சியில் மணங்கமழ்ந்தது. கோத்திர வீதியில் குடியிருந்த மக்கள் இஸ்லாமிய இல்லம் கண்டபின் நிம்மதியை நுகர்ந்தனர். அண்ணலின் நிலத்தில் எளிமை நிறைந்த இறையில்லம் ஒன்று எழுப்பப்பட்டது. அதன் அருகே இரு வாயில்கள் கொண்ட அண்ணலின் குடிலும் அமைந்தது. வாயில்களுக்கு கம்பளி போர்வையே கதவுகள். மதினாவாசிகள் அண்ணலுக்கு உதவுவதில் முந்தி நின்றனர். அண்ணலின் இல்லத்தில் வறுமையே வளர்ந்து வந்தது. இருப்பினும் பொறுமை உணவே போதுமானதாக இருந்தது.